Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.6, இது வந்து பேஜ் நம்பர் 33 இருக்குது. இந்த பயிற்சி 1.6 உள்ள பயிற்சி கணக்கு 6 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 6, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A + 2, 4 மற்றும் 5, 2a + b ஆகிய வரிசை ஜோடிகள் சமமெனில், இந்த ரெண்டு வரிசை ஜோடிகளும் சமமெனில் ஏ, பி என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள நாலாவது ஆப்ஷன் தான் அதுக்குள்ளே கரெக்ட் ஆன்சர், 3, -2. இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ஆன்சர் வந்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. A + 2, 4 இந்த வரிசை ஜோடி வந்து இந்த வரிசை ஜோடிக்கு வந்து சமம். அப்போ A + 2, 4 is equal to 5, 2a + b. சரியா? அப்போ இதில் உள்ள ஃபஸ்ட்டில் உள்ளது இந்த சைடில் உள்ள ஃபஸ்ட்டில் உள்ளதுக்கு சமம். இதில் உள்ள ரெண்டாவது கொடுத்துருக்கிறது வந்து இதில் உள்ள ரெண்டாவது கொடுத்துருக்கிறது வந்து சமம். ஸோ அப்போ இதை வந்து சமப்படுத்தி எழுதி நம்ம வந்து ஏ பி வேல்யூ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? A + 2 is equal to 5. இங்கே வந்து 4 is equal to 2a + b. சரியா? ஸோ அப்போ இதுலேருந்து கண்டுபிடிப்போம். ஏ is equal to எழுதுனீங்கன்னா இந்த +2 அந்த சைடில் போடும்போது -2 ஆகும். 5 - 2, 5லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 3 கிடைக்கும். அப்போ ஏ is equal to 3. சரி, அதே மாதிரி இந்த சைடில் எழுதுங்க. ஏ is equal to 3ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த ஏ is equal to 3 இதில் போட்டுமா? 4 is equal to 2, இந்த ஏற்கிறதுல 3 போட்டுக்கோங்க, இன்ட்டு 3 + பி. இப்போ 4 ஈர்மூணு 6 + பி. சரியா? இப்போ 4, இந்த 6 வந்து ப்ளஸ் 6 வந்து இந்த சைடில் வந்து -6ன்னு சொல்லிட்டு வரும். 4 - 6 is equal to B. பெரிய எண்லேருந்து சின்ன எண்ணை கழித்து பெரிய எண்குள்ள அடையாளத்தை போடுறோம். சரியா? 6லேருந்து 4 கழிச்சுன்னா 2 கிடைக்கும். பெரிய எண்குள்ள அடையாளம் வந்து -2. So B is equal to -2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ ஏ is equal to 3, B is equal to -2. இப்போ A, B is equal to 3, -2. சரியா? இந்த ஆன்சர் வந்து நாலாவது ஆப்ஷனில் இருக்குது. இப்போ விடை இ வந்து விடை ஈயில் இருக்குது, 3, -2. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இதோட பயிற்சி கணக்கு 6 வந்து முடியுது. பயிற்சி கணக்கு 7, ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். N of A is equal to M மற்றும் n of B is equal to N என்க. ஏயிலிருந்து பிக்கு வரையறுக்கப்பட்ட வெற்று கணமில்லாத உறவுகளின் மொத்த எண்ணிக்கை. வெற்று கணமில்லாத உறவுகளின் மொத்த எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. ஏயிலிருந்து பிக்கு வரையறுக்கப்பட்ட உறவுகளின் மொத்த எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்கன்னா எப்படி எழுதிடலாம்? நம்ம வந்து 2 பவர் mn அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். வெற்று கணமில்லாத ஏயிலிருந்து பிக்கு வரையறுக்கப்பட்ட வெற்று கணம் இல்லாத அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருக்கிறதுனால அந்த உறவுகளின் மொத்த எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அது வந்து எப்படி வரும்னா 2 power mn minus 1 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 2 power mn minus 1 answer வந்து மூணாவது ஆப்ஷனில் இருக்குது. 2 power mn minus 1 வரும். இது வந்து டேரெக்டாகவே நம்ம எழுதிடலாம். சரியா? ஸோ இப்போ எப்படி எழுதணும்னா ஏயிலிருந்து பிக்கு வரையறுக்கப்பட்ட கணமில்லாத உறவுகளின் மொத்த எண்ணிக்கை 2 power mn minus 1. Answer வந்து மூணாவது ஆப்ஷன் இயில் இருக்குது, 2 power mn minus 1. இது இப்படி தான் எழுதணும். இதோட பயிற்சி கணக்கு 7 வந்து முடியுது. பயிற்சி கணக்கு 8 இதில் வந்து a, 8, 6, b ஆனது ஒரு சமணிச்சார்பு எனில் ஏ மற்றும் பி மதிப்புகளாவன முறையே அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஆன்சர் என்ன வரும்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா அதில் உள்ள ஆன்சர் வரும் 8, 6. இது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இதில் வந்து a, 8, 6, b அது வந்து ஒரு சமணிச்சார்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சமணிச்சார்புனா என்ன? சமணிச்சார்புனா என்னென்னா இங்கே என்ன இருக்கோ அதே எண் கூட தான் ஏ பி, அதே எண் கூட தான் இது வந்து தொடர்பில் இருக்கும். சரியா? இப்போ எக்ஸ்னால் இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே ஒய்னா அந்த ஒய் கூட தான் அதுக்கு வந்து உறவாக இருக்கும், இசட்னா இசட் கூட தான். சரியா? இங்கே என்ன இருக்கும்? இப்போ 5னா 5 கூட தான் அங்கே வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இப்போ சமணி சார்புனா ஒரே எண், ஒரு கணத்தில் உள்ள எண் இன்னொரு கணத்தில் உள்ள எண் கூட ஒரே எண் கூட தான் அது வந்து தொடர்பில் இருக்கும். சரியா? இதை நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம்? ஏ பி உள்ள மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது சமணி சார்புனா எப்படி இருக்கும்னா f of x is equal to x, f of x is equal to எக்ஸ்ன்னு தான் இருக்கும். சரியா? இப்போ ஏ கமா 8 கொடுத்துருக்காங்களா? ஏ கமா 8ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து எக்ஸை குறிக்கும், இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸை குறிக்கும். சரியா? அப்போ f of 8, f of 8 is equal to a. இதுபடி இதே மாதிரி எழுதிக்கோங்க. சரியா? எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? 8. இப்போ ஏ கமா 8 வந்து ஒரு சமன்பாடு ஃபார்மேட்டில் எழுதணும்னா f of 8 is equal to a அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாமா? F of 8 is equal to இதே மாதிரி ஃபார்மேட்டில் எழுதுறோம். F of x is equal to எக்ஸ்னா இங்கே வந்து f of 8 is equal to a அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம்.
சரியா? எஃப் ஆஃப் 8 சமணி சார்புப்படி f of x is equal to x. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்க்குள்ளே இங்கே வந்து என்ன இருக்குது? 8 இருக்குது. அந்த 8 தான் இந்த ஏக்குள்ள மதிப்பு. அதான் is equal to 8 போட்டிருக்கோம். சரியா? X is equal to f of x is equal to x, இந்த எக்ஸ் தான் இந்த எக்ஸுக்குள்ள மதிப்பு. ஸோ அப்போ இந்த இதில் கொடுத்துருக்கூடிய 8 தான் இந்த ஏக்குள்ள மதிப்பு. So is equal to 8. இதை யூஸ் பண்ணி இந்த சமணி சார்பை யூஸ் பண்ணி, சரியா? அப்போ ஏ is equal to 8 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து 6, பின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அப்போ இது வந்து எக்ஸு, இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ். ஸோ அப்போ எஃப் ஆஃப் இதில் வந்து எஃப் ஆஃப் பி கொடுத்துருக்காங்களா, அதனால் எஃப் ஆஃப் பி சமன்பாடு ஃபார்மேட்டில் எழுதுங்க. F of b is equal to 6 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். F of b is equal to 6ன்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ இப்போ f of b is equal to 6னா இதில் எக்ஸ் வேல்யூ என்ன எக்ஸ் வேல்யூ இருக்கோ அதே தான் இது உள்ளே இருக்கும். ஸோ இப்போ இதில் என்ன இருக்குது? 6 இருக்கா? ஸோ அதே 6 தான் இந்த பிக்குள்ள ஆன்சர். ஸோ இப்போ எஃப் ஆஃப் 6 is equal to 6. So B மதிப்பு என்ன? 6. ஸோ இப்போ ஏ is equal to 8, B is equal to 6. அப்போ a comma b is equal to 8, 6. இந்த 8, 6ங்கிற ஆப்ஷன் இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ தான் அதுக்குள்ள ஆன்சர். ஸோ விடை ஏல இருக்குது ஃபஸ்ட் உள்ளதில் 8, 6. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். சமணி சார்பு அப்படிங்கிற கான்செப்ட் வச்சு இந்த கணக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? இதோட பயிற்சி கணக்கு 8 வந்து முடியுது. பயிற்சி கணக்கு 9. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to 1, 2, 3, 4, B is equal to 4, 8, 9, 10 என்க. சார்பு f A to B ஆனது f is equal to 1, 4, 2, 8, 3, 9, 4, 10 என கொடுக்கப்பட்டால் f என்பது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். எஃப்ங்கிறது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. சரியா? என்ன வகையான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிப்போம். இது ஈஸி தான். நம்ம வந்து அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணி அதில் இந்த எஃப்ங்கிற சார்பை வந்து ட்ரா பண்ணிங்கன்னா அதில் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து நம்ம வந்து அது என்ன வகையான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். சரியா? இப்போ அம்புக்குறி படம் ட்ரா பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துருக்க ஏ பி எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் எஃப்ங்கிற சார்பையும் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ஏ பி சியில் வந்து 1 2 3 4 அதை அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. பியில் வந்து 4 8 9 10 அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து எஃப்ல வந்து 1, 4 1லேருந்து 4க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. சென்டரில் வந்து எஃப்ங்கிற சார்பு, அதனால் எஃப்னு போட்டுக்கணும். 1லேருந்து 4க்கு ட்ரா பண்ணிக்கோங்க அம்புக்குறி படம். அடுத்து 2, 8 2லேருந்து 8க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து 3லேருந்து 3, 9 3லேருந்து 9க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. 4, 10 4லேருந்து 10க்கு ட்ரா பண்ணிக்கோங்க.
சரியா? ஸோ இப்போ அம்புக்குறி படத்தில் பாருங்கள், ஏல உள்ள ஒவ்வொரு வெவ்வேறு உறுப்புகளுக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழலுரு இருக்குது, வெவ்வேறு நிழலுரு இருக்குது. ஸோ அப்போ இந்த எஃப்ங்கிறது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம், ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். சரியா? ஸோ அதான் இதில் எழுதியிருப்போம். ஏயிலிருந்து பிக்கான சார்பு எஃப்இல் ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழலுரு உள்ளது. எனவே எஃப் ஒன்றுக்கொன்றான சார்பாகும். சரியா? அப்போ ஆன்சர் வந்து நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருந்தோம்ல, மூணாவதுல கொடுத்துருந்தாங்க இ ஒன்றுக்கொன்றான சார்பு. ஸோ அதான் அதுக்குள்ள ஆன்சர். சரியா? ஒன்றுக்கொன்றான சார்பு. இதோட பயிற்சி கணக்கு 9 வந்து முடியுது. பயிற்சி கணக்கு 10. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F of x is equal to 2x squared மற்றும் g of x is equal to 1/3x எனில் எஃப் சேர்ப்பு ஜி ஆனது. இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்குள்ள ஆன்சர் வந்து இந்த 4 ஆப்ஷனில் மூணாவது இதில் கொடுத்துருக்கிறதுல இருக்குது 2/9 எக்ஸ் ஸ்கொயர்ட். ஸோ அதான் அதுக்குள்ள ஆன்சர். இது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஜி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸி தான், ஏற்கனவே நிறைய தடவை செஞ்சுருக்கோம். சரியா? போன எக்ஸசைஸில் போன பயிற்சியில் வந்து செஞ்சுருக்கோம். எஃப் சேர்ப்பு g is equal to f of g of x. ரெண்டாவது கொடுத்துருக்கல, அதை தான் எழுதணும் இதில் ஜி ஆஃப் எக்ஸ்னு. சரியா? F of g of x. இப்போ எஃப் ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? 1/3x. இந்த ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஜி ஆஃப் எக்ஸ்க்குள்ளது போடணும் 1/3x. ஸோ இப்போ f of 1/3x அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 1/3x இருக்குது. ஸோ அப்போ இந்த சைடும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 1/3x போட்டிங்கன்னா இந்த எஃப் ஆஃப் 1/3xக்குள்ளே ஆன்சர் கிடச்சிரும். இப்போ f of x is equal to 2x squared, f of 1/3x is equal to 2 into 1/3x the whole squared. X இருக்கிற இடத்துல அப்படியே 1/3x போடணும், அவ்வளோதான். இப்போ 2 into 1/3x the whole square is equal to 2 1 divided by 3 square 1 square 1 3 square divided by போட்டு 3 ஸ்கொயர் வந்து என்ன 9 3 9. அதுக்கப்புறம் எக்ஸ் ஸ்கொயர். ஸோ இப்போ இது வந்து எப்படி எழுதலாம்? 2/9 எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதலாமா? ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு ஜி is equal to 2/9 x square. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இந்த விடை வந்து ஈயில் இருக்குது, மூணாவது ஆப்ஷனில் இருக்குது, 2/9 எக்ஸ் ஸ்கொயர். இப்படி தான் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 10 வந்து முடியுது. Thank you.